அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்துடைய அக்ரத சங்கடஹர சதுர்த்தி பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. மார்கழி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய அந்த சதுர்த்தி நாள் தான் நமக்கு அக்ரத சங்கடஹர சதுர்த்தியாக அழைக்கப்படுது. நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சங்கடங்கள் இருந்தாலும் அதை நீக்குகின்ற முழுமுதற் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பிள்ளையார் தான். அந்த பிள்ளையாரை நாளைய தினம் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வழிபட்டாலே போதும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். ஆனால் பிள்ளையாருக்கு செய்கின்ற இந்த வழிபாடுகள் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தீர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. எப்பயுமே சதுர்த்தி நாளானது இப்படி செவ்வாய்க்கிழமை வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நவகிரகத்தில் ஒருத்தர் தான் செவ்வாய் பகவான். அவரே ரொம்ப இந்த விரதத்தை கடுமையாக கடைப்பிடிச்சு தான் நவகிரகத்தில் ஒருத்தர் அப்படிங்கிற அந்தஸ்தை மீண்டும் பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அதனால தான் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த அங்காரக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதங்கள் இருந்து வழிபட்டோன்னா விநாயக பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கர்ம கடன்களாக இருக்கட்டும், தனிப்பட்ட கடன் பிரச்சனைகள் நமக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்க நாளை தினம் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோன்னா நம்முடைய எல்லா கடன் சுமைகளும் கண்டிப்பாக தீரும். நம்முடைய வாழ்க்கையில் நல்லதொரு உயர்வு உண்டாகும். எப்பயுமே வாழ்க்கையில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வெளியில் எந்த காரணங்கள் சொல்லவும் முடியல, யார்கிட்டையும் ஷேர் பண்ணவே முடியல, குடும்பம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்குது அப்படிங்கிறவங்க இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி, அதாவது சங்கட சதுர்த்தி நாள் அன்னைக்கு நீங்கள் எந்தவித வழிபாடுகள் செய்ய வேணாம். எதுவுமே போய் கோயிலுக்கெல்லாம் கூட போய் கொடுக்க வேணாங்க. சும்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய இடத்துல தெருமுக்கில் கூட பிள்ளையார் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாரை போயிட்டு நீங்கள் சங்கட சதுர்த்தி நாள் அன்னைக்கு நின்று பார்த்து அப்படி கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு நீங்கள் தோப்புக்கரணம் மட்டும் போட்டுட்டு வந்தாலே போதும். நீங்கள் அருகம்புல் கொடுக்கறது இல்லை செதற தேங்காய் உடைக்கிறது அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், அதெல்லாம் எதுவுமே கூட தேவையில்லை. சாட்சாத் அப்படி நம்ம போய் சரணடைஞ்சு பிள்ளையாரை போய் இது மாதிரி சங்கட சதுர்த்தி நாள் அன்னைக்கு நம்ம போய் பார்த்து நம்முடைய சங்கடங்கள் சொல்லிட்டு வந்தாலே போதும், எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தவிடு பொடியாகுங்கிறது ஐதீகம். இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணவே இல்லை, இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகலை அப்படிங்கிறவங்க இந்த முறை நீங்கள் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். ஏன்னா நமக்கு பிள்ளையாருடைய வழிபாட்டிலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடே இந்த சங்கட சதுர்த்தி வழிபாடு தான். அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அக்ரத சங்கட சதுர்த்தி ரொம்ப விசேஷங்க.
நாளை தினம் நம்ம வந்து எப்படி விரதங்கள் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் ஏந்திரிச்சு நம்ம தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ, இல்லாட்டி இன்றைக்கே கூட நீங்கள் பூக்கள் ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கலாம். அருகம்புல் வாங்கிக்கலாம். எளிமையான பூக்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ, வாசனையான பூக்கள் அதை மட்டும் வச்சு அருகம்புல் இருந்தால் கூட போதும். ஒரே ஒரு அருகம்புல் மட்டும் வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் நீங்கள் காலையில் ஏற்றிட்டு என்ன பிரசாதம் இருக்கோ பண்ணுங்கள். மாலை நேரத்தில் உங்களால் முடியும் அப்படின்னா நம்ம ஏதாவது கொழுக்கட்டை வைக்கலாம். இல்லாட்டி பொறி இருக்குது, நமக்கு அவல் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். அதை நம்ம கடையிலேருந்து வாங்கி சும்மா கூட நீங்கள் அவல் வந்து நீங்கள் நினச்சி அப்படி தேங்காய்லாம் வெல்லம்லாம் போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். இல்லாட்டி வெறும் 2 பழங்கள், உலர் திராட்சைகள் அது மாதிரி வச்சா கூட பிள்ளையாருக்கு போதும். பிள்ளையாரை நம்ம வந்து மனசார நம்ம வேண்டினாலே போதும். நமக்கு இந்த பிரசாதங்கள்லாம் அடுத்த பட்சம்தான். ஆத்மார்த்தமாக ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு 2 அருகம்புல்லை மட்டும் நம்ம சமர்ப்பிச்சுட்டு, பிள்ளையாரப்பா எங்களுடைய கஷ்டங்கள் போக்கணும், உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் குடும்பத்துக்குள்ளே என்ன உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கோ அது என்ன தீரணுமோ அதை நாளைய தினம் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் சமர்ப்பிச்சுட்டாலே போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாக்கும். அதே மாதிரி நாளைக்கு வந்து மாலை நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் நிறைய எல்லா கோவிலும் நாளைக்கு பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு ஏதாவது நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே நேரம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரப்போ மறக்காமல் கோவில் அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்லி ரெண்டே ரெண்டு அருகம்புல்லை மட்டும் நீங்கள் திருப்பி வாங்கிட்டு வாங்க. அதாவது நீங்கள் சுவாமிக்கு கொடுத்தாலும் சரி, அப்படி சுவாமிக்கு கொடுக்காட்டியும் சரி, கண்டிப்பாக நாளைக்கு நிறைய பேர் அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த அருகம்புல்லை ரெண்டே ரெண்டு சுவாமி பாதத்திலேருந்து எடுத்து அந்த அர்ச்சகர் நமக்கு கொடுப்பார் பார்த்தீங்களா. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு மறக்காமல் உங்கள் வீட்டோட கேஷ் பாக்ஸில் வைங்க. அருகம்புல் வாடினாலும் எந்தவித தோஷமும் கிடையாது. உங்களுக்கு ஒரு மாதம், அதாவது அடுத்த சங்கட சதுர்த்தி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். எதுக்காக இப்படி பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தில் பணமானது எப்பயுமே புழங்கிக்கிட்டே இருக்கணும். நல்லபடியாக, அதாவது நம்ம தேவைக்கு பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு ரெமெடி தான் இது. அந்த அருகம்புல்லை எடுத்து கேஷ் பாக்ஸில் நீங்கள் எங்கே கேஷ் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சாலே போதுங்க. நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் செய்ய தவறவே விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து பிள்ளையாருக்கு நீங்கள் உங்களால் என்ன மந்திரங்கள் வேணாலும் சொல்லலாம். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு முழுக்க முழுக்க காலை முதற்கொண்டு நாளைக்கு மாலை வரை ராத்திரி வரைக்கும் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்லலாம். அப்படி இல்லாதவங்க பூஜை நேரத்தில் நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஒரு 27 முறையோ 108 முறையோ நம்ம சொல்லி வந்தோன்னா நமக்கான என்ன தடைகள் அந்த பிளாக்ஸ் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கு நிவர்த்தியாகி நல்லபடியான ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு எளிமையான விஷயம், நிறைய பேருக்கு இப்படி கோவிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டில் இருந்து தான் நாங்கள் வழிபடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி இலைகள் கண்டிப்பாக இருக்கும். செம்பருத்தி செடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஒற்றை செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி. அதுவும் நாளைக்கு அங்காரக சங்கட சதுர்த்திங்கனால நீங்கள் சிகப்பு கலர் பூக்கள் வந்து, அதுவும் செம்பருத்தி பூ வந்து நம்ம நாளைக்கு வந்து பிள்ளையாருக்கு சமர்ப்பிக்கிறதுங்கிறது அவ்வளோ விசேஷங்க. இப்போ நமக்கு சீசன் இருந்தாலும் உங்கள் வீட்டில் பூத்திருந்தாலும் சரி, அப்படி பூக்கள்லாம் எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை கூட நீங்கள் சுவாமிக்கு சமர்ப்பிக்கலாம். அந்த ஒரே ஒரு நல்ல ஒரு இலையை எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சளில் ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை மஞ்சளால் நீங்கள் வரைஞ்சிட்டு அதில் ஒரு குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதில் பிள்ளையாருக்கு ஒரே ஒரு அகல் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் மட்டும் நம்ம வீட்டில் நாளை தினம் நம்ம ஏற்றினா போதும். ஏன்னா பிள்ளையாருக்கு வந்து எப்பயுமே செம்பருத்தி இலை வழிபாடு, செம்பருத்தி பூக்களால் நமக்கு அர்ச்சனை பண்ணுறது, இப்படி நம்ம செய்வதுங்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், அந்த ஒரு கோடீஸ்வர யோகத்தை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு வருமானம் பெருகிறது நமக்கு நல்ல, அதுவும் இந்த செம்பருத்தி தீப வழிபாடுங்கிறதே நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் பெருக்கி தரக்கூடிய ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய ஒரு தீப வழிபாடு. அதுவும் நாளைக்கு பிள்ளையாருக்கு உகந்த இந்த சங்கட சதுர்த்தி நாளில் இப்படி செம்பருத்தி இலையால் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறப்ப நிச்சயமாக நல்ல அதீத ஒரு பணவரவு, கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக நமக்கு தேடித்தருங்க. அதனால் எளிமையான இந்த ரெண்டு மெத்தட்ஸ், ஒன்று கோவிலில் போயிட்டு அந்த அருகம்புல்லால் செய்யக்கூடிய அந்த ஒரு வழிபாடு, அடுத்தது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய செம்பருத்தி இலை தீப வழிபாடு. இந்த ரெண்டு அந்த முறைகளையுமே நிச்சயமாக நாளை தினம் நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய சேனலை பிள்ளையாருக்கான நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மஞ்சள் பிள்ளையார் பரிகாரம், திங்கட்கிழமையில் அந்த ஏற்ற செய்யக்கூடிய பரிகார முறைகள், அப்படி பிள்ளையாருக்கான நிறைய பரிகார முறைகள் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படிங்கிறவங்க அந்த வீடியோவையும் பார்த்து நிச்சயமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிள்ளையாருடைய அருளால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.